வந்து அப்பா காண அம்மா காண எல்லாமே தேடிதான் வராங்க. வீட்டுக்கார காண மனைவி காண சொல்லி எல்லாம் சின்ன குழந்தைகள்லாம் எல்லாம் வருது போகுது. என் அப்பா.
நாவூர் நாவூர் பக்கத்துல வயிறு வயல் வயிறு வயல்
பார்ப்போம். அதே மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து ரோந்து பண்ணி இருக்காங்க. சந்தேகமாக யாராச்சும் ஒரு நபர் இருந்தா அருகாமையில் உள்ள காவலர்களுக்கு தகவல் சொல்லுங்க. இல்லைன்னா பக்கத்துல வச்சுன்னு சொல்லி வருவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது, எல்லாம் ட்ரெண்ட் அப்படியே மாறி போச்சு. ஒரு ஒரு பெண்கள் எப்படி நம்ம குடும்பத்துல வந்து ஒரு அழ ஒரு பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டு நம்ம வந்து உண்மையான செயினை போட்டிருப்போம், அவங்க ஒரு கவரி செயினை ஒரு நாலு செயினை போட்டிருப்போம். நம்ம நினைப்போம், ஆகா நம்மளோட ஒரு பெரிய விஐபின்னு. கிடையாது. அந்த மாதிரி நம்பி பக்கத்துல யாருமே ஏமாறக்கூடாது. யார் பெண்கள் எதை கொடுத்தாலும் தயவு செய்து அன்பான வேண்டுகோள் வாங்கி சாப்பிடக்கூடாது. குழந்தைகளுக்கும் தயவு செய்து எதையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது. அப்பா அம்மா சொல்லுங்க, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கோங்க. யாருமே வந்து குழந்தைகள் ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு தின் பண்றாங்க ஏதாச்சும் கொடுத்தா தயவு செய்து வாங்கிக்க கூடாது. பப்ளிக்ல நீங்க கழுத்துல ஒரு செயினை போட்டுருப்பீங்க குழந்தைக்கு. நம்ம வந்து சாமி கும்பிட வந்து வந்திருப்போம். அந்த அவசரத்துல நம்ம சாமி கும்பிட வந்து நம்ம வந்து சாமியை கும்பிட்டு
அந்த தகவல் கிடைச்சா உடனே போலீஸ் ஓட்டிக்குவாங்க. சொந்த ஊர் குலமங்கலம் தெற்கு. அந்த பாட்டியம்மா அந்த பாப்பாவும் வெளியில போயிருக்காங்க. அந்த குழந்தைய காணும்னு சொல்லி அந்த அம்மா வந்து போலீஸ் ரோட்ல இருக்காங்க. இந்த தகவல் கிடைச்சா உடனே போலீஸ் ஓட்டிக்கோங்கம்மா.
காவல்துறை ஒரு முக்கியமான.
வாயா பேசுறானா? கேமரா கேமரா தூக்கிக்கிட்டு அவன் படுத்துறான். கேமரா இறங்கியா?
யாகம் பார்க்க ஏதும் வரும் கோபுர வயசரம் தோறு புண்ணியம் ஒரு கும்பாபிஷேகம் பார்ப்போம். தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்த அந்த ஐந்து கோபுரம் வரும்போது இந்த ஐம்பொன் காசுகள் நூற்றி எட்டு பேரும் குடும்பம் உள்ளது. வேண்டும் என்ற பக்தர்கள் யாரை சிறந்து வழிபடுவது குபேர எந்திரம் இருக்கு. வீடுகளில் பூஜை அறையில பீடு வாசல் வெள்ளாம்பட்டியில் வைத்துக் கொள்ளலாம். துன்புறுத்துகிறார், பயந்து கொள்ளாறு, கிட்ட சக்தி விஸ்வ சக்தி எதுவுமே நிறைந்த என்பதும் யாகசாலையில் வேண்டும் என்ற பக்தர்கள் பெற்றுக் கொள்ளலாம். பார்த்துக் கொள்வது தகவல் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் ஆங்காங்கே சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுங்கள். யாகசாலையிலே பூஜை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் மகாலட்சுமி காயின்ஸ்கள் புஷ்பாஸ் மட்டுமே கிடைக்கும். நூற்றி எட்டு பேருக்கு நூற்றி எட்டு பேர் மட்டுமே உள்ளது. மஞ்சள் துணி முடிஞ்சு.
உங்க உங்களை காணும்னு சொல்லி உங்க அம்மா ரொம்ப அழுதுட்டு இருக்காங்கம்மா. வாம்மா, வாங்க பரமேஸ்வரி உங்க அம்மா அழுகிறா சிரிக்கிறான்னு.
யாகம்
வாக்கு கட்டிய அன்பர்கள் உடனடியாக.